ஹலோ வணக்கங்க. ஒரு பாரம்பரியமான வில்லேஜ் ஸ்டைலில் முறுக்கு தான் செஞ்சு பார்க்க போகிறோம் வாங்க. பச்சரிசி, குண்டுக்கடல, உளுத்தம்பருப்பு, பயத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா இது எல்லாமே வறுத்து போட்டு அரைச்சின்னு வந்து தான் நம்ம முறுக்கு செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா சேலுக்காக தான் அரைச்சின்னு வந்து இது பெங்களூர் போகுது, அதுக்காக தான் அரைச்சின்னு வரோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க போறோம்னா முறுக்குக்கு மாவு அரைச்சின்னு வர போறோம். குழம்புக்கு மிளகாத்தூள் அரைச்சின்னு வர போறோம். போலாமா? போலாம்.
ஒரு 1/4 கிலோ மாவு எடுத்து எள், ஓமம், கொஞ்சோண்டு உப்பு போட்டு எண்ணெய் காய்ச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அச்சில் எண்ணெய் தடவிட்டு பிழிஞ்சு எடுக்க வேண்டியதாங்க. இந்த முறுக்கு மாவு யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மிக்சிங் முறுக்கு மாவுன்றதுலாம் கலராக தான் வரும். வெறும் பச்சரிசி போட்டு அரைக்கிறது தாங்க மாவு வெள்ளையாக வரும் முறுக்கு. நம்மளது மிக்சிங் முறுக்கு மாவு. இது யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. பாருங்கள், இப்படி தான் புழிஞ்சி எண்ணெயில் போட்டு சுட்டு எடுக்கணும். இப்படி தான் கலராக தான் வரும். சாப்பிட ரொம்ப